இளந்தமிழ் சார், இப்போ இந்த இன்றைக்கு நடந்த செயல்பாடுகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நேரலையில் Jaya Plus ஒளிபரப்பாகிய ஒரு பெரிய அவலமும் ஏமாற்றமும். என்ன பார்ப்பதற்கு சின்னதாக இருந்தாலும் ஒரு மக்களுடைய பெரும் திட்டங்களில் இப்படிப்பட்ட செயல்பாடுகளில் இல்லாமல் அவசர கோலத்தில் அள்ளி தொழித்த கோலம் எப்படி பார்க்குறீங்க?
முதல் கோணல் முற்றும் கோணல்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து திமுக தொடக்க காலத்திலிருந்து ஆட்சிக்கு வந்த முதலிலிருந்து இப்போது வரைக்கும் முற்று முழுதாக அவங்க வந்து கோணலான போக்கில் தான் போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சொன்னது வந்து அந்த நேரடியாக நான் கிராமங்களுக்கு சென்று மனுக்களை பெற்று பெட்டியில் போட்டு 100 நாட்களுக்குள் நான் தீர்த்து வைப்பேன் என்று சொல்லிவிட்டு அதை வந்து அது என்ன ஆச்சுன்னே தெரில. ஆனால் முதலமைச்சர் வந்து ஏதோ நேற்று முந்தா நாள் கூட லட்சக்கணக்கில் மனுக்களை நாங்கள் பைசல் பண்ணிவிட்டோம் என்று தம்பட்டம் அடித்து கொண்டிருந்தார்.
எப்போ அவர் பிரச்சாரத்துக்கு போகும்போது பெட்டி வச்சுருந்தாங்களா?
அது வச்சதை வந்து இப்போ தான் வாயை திறந்து சொல்லியிருக்கார்.
அஞ்சு வருஷத்தில்
5 வருஷத்தில் இத்தனை லட்சம் மனுக்களை நாங்கள் வந்து
ஃபைசல் பண்ணுறோம்
பைசல் அதாவது என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்த மனுக்கள் வந்து பரிசீலிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறார்.
பரிசு. சரி, அதுதான்
யாருக்கு என்ன நிவாரணம் கொடுத்தாருன்னு தெரியாது. ஒன்று. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறோம் என்று சொல்லிவிட்டு தகுதி நிர்ணயம் செய்துவிட்டு இதே நேற்று முந்தின நாள் பேசின பேச்சில் வந்து சில லட்சம் பேருக்கு நாங்கள் இந்த தொகையை கொடுத்துருக்குறோம் என்று வெளிப்படையாக முதலமைச்சர் சொல்கிறார்.
சரி
இருக்கிறது 2.25 கோடி கிட்டத்தட்ட ரேஷன் அட்டைகள், குடும்ப அட்டைகள் 2.25 கோடி இருக்குது.
சரி சரி.
ஆனால் அதில் வந்து பாதிக்கு பாதி கூட கொடுக்க முடியாது, பாதிக்கு பாதி வந்து தகுதி இல்லை என்று சொன்ன இவர்கள் இன்றைக்கு 4 லட்சமோ ஏதோ ஒரு கணக்கு தான் முந்தின நாள் பேசும்போது சொல்கிறார்.
எதுக்கு
இந்த 1000 ரூபாய் கொடுத்ததையே. இப்போ இதில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது இவர்கள் சொல்லுவதிலும் செய்வதிலும்.
அப்போ நீங்கள் சொன்ன அந்த 12,000 கோடி அலாட்மெண்ட்டுங்கிறதெல்லாம் கொஞ்சம் போலி கணக்கு தானோ?
அப்படித்தான் இருக்குமோ என்று, அல்லது வழக்கம் போல விளம்பர திமுகவினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து வாய் தவறி உளறிட்டாரா, நான் 40 லட்சத்தை 4 லட்சம்னு சொன்னாரா, ஒன்றுமே இல்லையே, 4 லட்சத்தி சில்லறைன்னு சொன்னதாக நான் வந்து அவருடைய பேச்சில் கவனித்தேன்.
இப்போ 4 லட்சம்னா ஒன்றும் இல்லையே. அதான் கேட்டேன், 4 லட்சம்னா ஒன்றும் இல்லையே. இல்லையே, எனக்கே தெரியல என்னடா இது 2.25 கோடி அப்படின்னா 4 லட்சமா, ஒன்றும் புரியலையே.
ஆமாம், இது வந்து இந்த மாதிரியான இது அப்படி ஒரு தவறாக இருந்திருந்தால் கூட அதை அவர் வந்து ஒன்று திருத்தி இருக்க வேண்டும், அல்லது மறுப்பாது சொல்லியிருந்திருக்கணும்.
சரி, திரு திரு திரு
எல்லாருமே கடந்து போகிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த விளம்பர திமுகவினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய நடவடிக்கை மேலே எந்த அதிகாரிகளுக்கும் எந்த மரியாதையும் எந்த ஒரு மதிப்பும் கிடையாது.
இல்லை, ம் ம்
அவர் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சாதித்து விட்டு அவர்களை குளிர்வித்து விட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறது அந்த ரோட் ஷோ.
ம்
இதுக்கு அவர் அப்படியே நல்லா செட் பண்ணி அழைச்சிட்டு போய் மக்களை நிறுத்தி வச்சு மக்களை பார்க்குறாப்புல காட்டிட்டாங்க அப்படின்னாக்கா அவரை மகிழ்ச்சிப்படுத்தி விட்டுலாம், யாருக்கும் சிக்கல் வரவில்லை என்று அதிகாரிகள், சில அதிகாரிகள் தவறாக வந்து அதிகாரத்தை கையில் எடுத்துட்டு விளையாடுறாங்கன்றதை நிறைய எடுத்துக்காட்டுகள் நம்ம சொல்லலாம்.
ம்
இப்போ இந்த குடிநீர் அந்த மெஷின் வச்சாங்க இல்லையா, அதுக்கு வந்து அம்மா காலத்தில் எப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு குடும்பத்துக்கு 20 லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு சுத்திகரிக்கப்பட்ட மினரல் வாட்டர் இலவசமாக கொடுத்தாங்க.
ஆமாம், கரெக்ட்.
அதுக்கு வந்து இப்போ இவங்க கலரை மாற்றி ஸ்டிக்கரை ஒட்டி பேர் வைத்ததே தவறு. ஏடிஎம்னா என்ன? வங்கியில் பணம் எடுக்கிறோம்னா அது ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின். டெல்லர் என்றால் காசாளர்.
ஆமாம்,
அது தானியங்கி காசாளுகை எந்திரம், அவ்வளோதான். அது தண்ணிக்கு எப்படி இது வந்து ஆட்டோமேட்டிக் டெல்லர் ஆக முடியும் என்பது இந்த அரசு எவ்வளவு மிதப்புல மூளை சிதறி போய் இருக்கிறாங்க என்பதை தெளிவாக காட்டுகிறது.
தண்ணிக்கு என்ன டெல்லு? அதான்
இது வந்து வெண்டிங் மிஷின் தான். நீங்கள் வந்து காசுக்கு தான் அந்த விற்கிறீங்க.
கண்டிப்பாக எனக்கே நீங்கள் இப்போ தான் சொல்லி தந்த மாதிரி இருக்கு எனக்கு.
அப்போ அது ஆட்டோமேட்டிக் வாட்டர் டிஸ்பென்சர்னு வைங்க, இல்லை ஆட்டோமேட்டிக் வாட்டர் வெண்டிங் மிஷின்னு வைங்க.
நானும் ஏதாவது ஒன்று வைக்கலாம். கரெக்டு.
இந்த மாதிரி கேலி கூத்துல அந்த திட்டத்தை ஆரம்பித்து விட்டு அதில் முதலமைச்சர் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் போய் நீட்டினா எதுவுமே வரல என்றால் கிட்டத்தட்ட 6.25 கோடியோ 6 கோடி ரூபாயோ வந்து மாநகராட்சி இதுக்கு ஒதுக்கி இருப்பதாக சுவாகா.
ஆமாம் ஆமாம் ஆ
அடுத்தது இது எதை காட்டு, எப்படி எதுக்கு நீங்கள் ரிசம்பிளன்ஸ் இருக்குது, எதை போன்ற சாயல் இருக்கிறதுன்னு சொன்னீங்கன்னா, இதே மாநகராட்சி மேயர் வந்து 5000 கோடி ரூபாய் பேக்கேஜ் இந்த வெள்ள நீர் மழை நீர் வடிகாலுக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம்னு சொன்னாங்களே, அந்த என்ன ஆச்சு? அதுக்கு பிறகு 2-3 ஆண்டுகள் தொடர்ந்து மழையில் வந்து சென்னை எந்த அளவுக்கு தத்தளித்தது என்பதற்கான பதில் வந்து என்னன்னா அத்தனை ஆயிரம் கோடி சுவாகா.
ஆமாம்,
இதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது இந்த திட்டத்தில் மட்டுமல்ல, நீங்கள் டாஸ்மாக் ஊழலை எடுத்துக்கொண்டாலும் சரி, கனிம வள கொள்ளையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இனி ஏராளமான இது அடுக்கிக் கொண்டே போகலாம். அரசு கஜானாவில் இருக்கக்கூடிய சேர வேண்டிய தொகை ரெவென்யூ லீக்கேஜ் இருக்கு என்று சொல்லி நாம் சொல்லவில்லை. இதே திமுகவில் நிதியமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan சொல்லியிருக்கார். அது எப்படி வந்து லீக்கேஜ் ஆகுதுங்கிறதுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல டாஸ்மாக்ல வந்து நீங்கள் அரசுக்கு வர வேண்டிய அந்த நிதியை வந்து முற்றும் முழுதாக கணக்குக்கே கொண்டு வராமல், கலால் கணக்குக்குள்ளேயே வராமல், எக்ஸைஸ் டியூட்டிக்குள்ளேயே கொண்டு வராமல், நீங்கள் அதை நேரடியாக கள்ளத்தனமாக நடக்கக்கூடிய பார்களுக்கு கள்ளத்தனமாக அனுப்பிச்சு இரவு இரவா அதை விற்று காசாக்கி நேரடியாக அதிகார வர்க்கத்துக்கு அதை வந்து கப்பம் கட்டி கொண்டிருந்தார்கள் என்பது இது வந்து வெட்ட வெளிச்சமாக திமுகவினுடைய இந்த முறைகேடான ஆட்சி, மக்களை தெருவில் நின்று கடைசியில் ஒரு டம்ளர் தண்ணிக்கு கூட ஏமாற்றக்கூடிய இந்த மோசடி அரசாங்கம் என்பதற்கு இது வந்து முத்தாய்ப்பான உதாரணம்.
ஒரு சொல்
இதுக்கு மக்கள் 2026 பொதுத் தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பதிலடியை, ஒரு பாடத்தை திமுக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத என்னுடைய முதல் கட்ட இதாக நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
சுருக்கமாக நான் ஒரு சில விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் ப்ரீஃபாக பேசுங்க. அம்மாவுடைய காலத்தில் வரலாற்றில் இன்றைக்கும் மறக்க முடியாத திட்டம் அந்த உணவகம், தாலிக்கு தங்கம்.
அப்புறமா விலையில்லா மடிக்கணினி, லேப்டாப்பு, சைக்கிளு. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக இந்த பெண்களுக்கு இலவச திருமணங்களை அம்மாவே மாங்காடு கோயிலெல்லாம் நடத்தி வைப்பாங்க. அது மாதிரி அன்னதான திட்டங்கள், இதெல்லாம் ரொம்ப வரலாற்றில். ஆடு மாடு, கிராமப்புற பொருளாதாரம் இல்லையா? அப்புறம் ஒரு கட்டுக்குள் கண்டெய்னர் இருந்துச்சு விலைவாசி, போலீஸ் துறை எல்லாமே. இன்றைக்கு இந்த உரிமை தொகையை நீங்கள் சொல்லி எனக்கு ஷாக் ஏற்படுத்திட்டீங்க, 4 லட்சம் பேருக்குன்னு. எதையாவது ஒன்று மனசில் நிற்கிற மாதிரி சொல்லுங்களேன்.
நான் முதல்ல குறிப்பிட்டது போல தான் இந்த அரசு தலைமை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரசு தலைமை வந்து தேவைப்பட்ட ஆளுமை அவங்க கிட்ட இல்லை. அதாவது விளம்பர திமுகவினுடைய முதலமைச்சர் mk stalin கிட்ட அந்த முதலமைச்சர் பதவியில் இருந்து ஆட்சி செலுத்துகின்ற ஆளுமை இல்லைங்கிறது தான் இந்த எல்லா குழப்பத்துக்கும் காரணம். அவர் வந்து இந்த அதிகாரத்தை எப்படி சுவைப்பது, இதை எப்படி அனுபவிக்கலாம், இதில் என்ன ஆதாயம் தேடலாம் அப்படிங்கிறதுல தான் அவருடைய கவனம் இருக்கே தவிர மக்களுக்கு என்ன புதிய திட்டங்கள் கொடுக்கலாம். இந்த நாலாண்டு காலத்தை கடந்துட்டாங்க, புதிய திட்டம் என்ன உருப்படியான திட்டம் கொடுத்துருக்குறாங்க நீங்கள் பாருங்கள், எதுவுமே கிடையாது. ஆனால் மாறாக அவங்க பொருளாதார நிபுணர் திரு சுப்பிரமணியம் சொல்வது போல அரசுக்கு வருவாய் நீங்கள் கூடுவதற்கு விலைவாசி ஏற்றிருக்கிறீங்க, வரி ஏற்றிருக்கிறீங்க, மின் கட்டணம் எல்லாம் பஸ் கட்டணம் எல்லாம் உயர்த்தி இருக்கீங்க, அதோடு சேர்ந்து நீங்கள் கடனும் ஏறுது.
எல்லாமே எல்லாம் ஏறிடுச்சு.
அப்போ இந்த வருவாய் எங்கே போகுது, என்னவாக மக்களுக்கு திரும்ப கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஏற்கனவே நான் குறிப்பிட்டதை போல் ரெவென்யூ லீக்கேஜ் 50% வந்து அரசாங்கத்தினுடைய நிதி வந்து சூறையாடப்பட்டு அது வந்து கபலீகரம் செய்யப்பட்டு தனியார் கைகளுக்கு, அதிகார வர்க்கத்தில் இருப்பவருடைய கைகளுக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
அதான் பத்தல.
நீங்கள் குறிப்பிட்டீங்க அம்மா அவர்களுடைய திட்டங்கள் சிலவற்றை குறிப்பிட்டீங்க,
நான் மனசில் நின்றது தான் சொன்னேன், இன்னும் இருக்கு ஏராளமா.
இன்னும் இருக்கு.
ஆமாம்,
அந்த மாதிரி திட்டங்கள் என்ன இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு? நான் வந்து படபடன்னு வாய்ப்பாடு மாதிரி சொல்லலாம். அதாவது தொட்டில் குழந்தை திட்டத்திலிருந்து ஆளுமுன் போலீஸ் ஸ்டேஷன், உலகத்திலே முதன்முறையாக எல்லாமே பெண்களாகவே இருந்து பெண்களுடைய பிரச்சனை கேட்கக்கூடிய விஷயம்.
அடேயப்பா, சின்னதான்
அம்மா உணவகம் நீங்கள் சொன்னீங்க, அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா மருந்தகம், அம்மா சிமெண்ட், அதே மாதிரி கருவுற்ற தாய்மார்களுக்கு வந்து சஞ்சீவி மருந்து பெட்டகம், பச்சிளம் குழந்தைகளுக்கு வந்து பரிசு பெட்டகம், பச்சிளம் குழந்தைகள் அந்த 16 பொருட்கள் இருக்கக்கூடிய பரிசு பெட்டகம், பாலூட்டும் தாய்மார்களுக்கு வந்து பேருந்து நிலையத்தில் ஒரு அறை.
குடிநீர் மருந்தம் கிட்டு கிட்டு அந்த பெட்டகம், அது நினைச்சே பார்க்க முடியாது.
நினைத்து பார்க்க முடியாது, யாருமே நினைத்து பார்க்க முடியாது.
எந்த உலகத்தில் எந்த தலைவருக்கும் இந்த மாதிரி ஒரு சிந்தனை வராது.
அடுத்து வந்து உங்களுக்கு விலையில்லாத அரிசி, மலிவு விலையில் நியாய விலை கடையில் வந்து மளிகை பொருட்கள், பண்ணை பசுமை நுகர்வோர் அங்காடிகள் என்று சொல்லி அங்கே வந்து நியாய விலையில் தரமான காய்கறிகள், சொல்லிக்கிட்டே போகலாம்.
அரிசி, காய்கறிகள்
எல்லாரும் மினரல் வாட்டர் எடுத்துகிட்டு போகிறாங்க வசதி படைத்தவர்கள். ஏழை எளிய மக்களுக்கு வேணும்னா 10 ரூபாய்க்கு அந்த பாட்டிலில் நீங்கள் அம்மா குடிநீர் கொடுத்தாங்க, அம்மா மருந்தகங்கள் கொடுத்தாங்க, எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம்.
பாட்டில் கொடுத்து
இதில் வந்து மிக உச்சமாக பார்க்கிறது என்னென்னா, பெண்களுடைய கல்வியை தரத்தை உயர்த்தணும், பெண்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தணும்னு சொல்லி தான் முதல் முதல்ல அம்மா வந்து அந்த விலையில்லாத சைக்கிள் கொடுத்தது வந்து பெண் குழந்தைகளுக்கு தான் முதல்ல ஆரம்பித்தாங்க.
ரொம்ப ரொம்ப
சட்டுன்னு மிக குறுகிய காலத்தில் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுத்துடலாம் அப்படிங்கிறது.
எல்லாம் கொடுத்து
அப்போ ஏன் அந்த சிந்தனை போகுது அப்படின்னா, பெண்களுக்கு இங்கே நிறைய தடைகள் இருக்குது.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ஒரு 8வது 10வது தாண்டி கிராமத்திலேருந்து பிள்ளைகள் வந்து கால்நடையாகவோ அல்லது இப்போ தான் பேருந்து வசதி அதிகமாக இருக்குது. அந்த திட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பெல்லாம் பேருந்து வசதிகள் குறைவு.
இல்லை,
அப்போ அந்த பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு திரும்பி நேரத்தோட வீட்டுக்கு வரணும், பாதுகாப்பு வேணும், ஒரு இண்டிபெண்டன்ஸ் அவங்களுக்கு தான், அவங்களே சுயேட்சையாக போயிட்டு வருவதற்கு அந்த திட்டம் அம்மா அவர்களுடைய அந்த மனசில் உதித்தது என்று சொன்னால் அதை பார்க்கணும்.
பாதுகாப்பாக வரணும்.
அதே போல் வந்து தாலிக்கு தங்கம், அந்த தங்க பிரச்சனையினால ஒரு குடும்பத்தினுடைய திருமணம் நிற்கக்கூடாது என்று எவ்வளவோ திருமணங்கள் இலவசமாக நடத்தி வைத்து சீர்வரிசைகள் கொடுத்திருக்கிறார்கள்.
நிற்கிது.
அந்த மாதிரி பள்ளி கல்வி முடித்த குழந்தை பெண் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு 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 உதவித்தொகை இருந்து அதை உயர்த்தி கொடுத்தார்கள். கல்லூரி படிப்பை முடித்த இவங்களுக்கு 50,000 வரைக்கும் தாலிக்கு தங்கத்தை தாண்டி அந்த உதவித்தொகையும் கொடுத்தார்கள். இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். உழைக்கும் மகளிருக்கு வந்து 2 சக்கர வாகனம் கொடுப்பதற்கு சொன்னாங்க.
இன்னைக்கு ஒவ்வொருட்டையும் அம்மாவுடைய அந்த தங்கம் 40,000 ரூபா பெட்டகமாக இருக்குது.
இங்கே பாருங்க, அரை கிராம் 40,000 சொல்றது.
அரை கிராம்,
இன்னைக்கு வந்து இவங்க அதை பிரித்து மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லி அது எந்த அளவுக்கு சரியாக போய் சேருகிறது, எல்லா பெண் குழந்தைகளுக்கும் போகுதா, அதுக்கு என்ன தகுதி வச்சிருக்கிறாங்கன்ற சிக்கல் இருக்கிறத ஒட்டி இன்றைக்கு தங்கம் விற்கக்கூடிய விலையில திமுக அந்த 2 ஆண்டு காலம் மட்டும் இவங்களுக்கு கொடுக்குதே.
அரை பவுன்.
ஒரு அந்த உயர்கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கு 3 ஆண்டு காலம் கொடுத்தாங்கன்னா 36,000 விஷயம் முடிஞ்சிருது.
சின்ன ஒரு வேண்டுகோள், ரொம்ப இரக்கத்தோடு நம்மளை இறைவன் படைச்சிருக்கான். ரெண்டு விஷயம் எனக்கு எப்பவும் கண்ணில் கண்ணீர் வரும். ஒன்று, அம்மா அந்த குழந்தைகளை எடுக்க சொன்னாங்க, பச்சை பிள்ளைகளை, அதுவும் தாய் இந்த மடி அணைச்சி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து கற்பனை பண்ண முடியாத திட்டம்.
அது ஒரு
அவ்வளோ இப்போ நான் பேசும்போதே எனக்கு அந்த உணர்வுகளால் எனக்கு ரொம்ப இரக்கத்தோடு தானே இறைவன் நம்மளை படைச்சிருக்கான்.
புரியுது புரியுது. அதனால்தான் அம்மா என்ற சொல்லுக்கு தகுதியாய் வாய்ந்த ஒரு தலைவராக தமிழ்நாட்டில் இன்றைக்கும் நிலைத்திருக்கிறார்கள். உங்களுடைய இந்த உணர்ச்சி வசப்படுறீங்களே, அவர்கள் எடுத்து உண்ணக்கூடிய அந்த அரிசியில் அம்மா அவர்களுடைய முகம் இருக்கிறது.
ரொம்ப
நாள் பூரா குடும்பத்துக்கு உழைத்து பத்தாத குறைக்கு வெளி வேலைகள் பார்த்து வீட்டுக்கு வரக்கூடிய தாய்மார்களுடைய அந்த பணிச்சுமையை குறைக்க வேண்டும் தானே விலையில்லாத மின் வசதி கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க. வசதி படைத்தவர்கள் சட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு போறாங்க. இந்த ஏழை எளிய மக்களுக்கு அதை கொடுக்கணும்னு கொடுத்தாங்க. ஏன் கறவை மாடு வெள்ளாடுகள் கொடுத்தாங்க, பெண்கள் கையில் ஏன் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பொருளாதார சுதந்திரம் வேணும், கணவனையே நம்பி இருக்கக்கூடாது. அவர்கள் சரியாக அந்த குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை நிர்வகிக்கக்கூடிய அந்த திறமையை அந்த ஆளுமையை அந்த பெண்களிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அம்மாவுடைய திட்டம் ஒவ்வொரு திட்டமும் பார்த்தீங்கன்னா அது பெண்களுடைய பொருளாதார விடுதலைக்காகவும் மேம்பாட்டுக்காகவும் முன்னேற்றத்திற்காக இருந்தது.
கொடுக்கணும்
அதன் வழியாக அந்த குடும்பமே முன்னேறும். நம்ம ஏற்கனவே பழமொழி பார்த்துருக்கிறோம், ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே படித்ததுக்கு சமமாகும் என்று பெண்கள் அந்த அளவுக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து உழைப்பை கொடுக்கிறார்கள்.
எல்லாமே
இதே மாதிரி உங்களுக்கு பால் விலை, பஸ் கட்டணம், மின் கட்டணம், வரி உயர்வெல்லாம் நீங்கள் வந்து அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் நீங்கள் பார்த்திருக்கவே முடியாது.
பார்க்க முடியாது.
அதனால விலைவாசி இருந்தது.
ஆனால் சிரமங்கள் இருந்தது, ஆனால் அதை மக்கள் மேல் செலுத்தல.
அதை எப்படி அவங்க வந்து நிர்வாகம் செய்தார்கள் என்பதுதான் கேள்வி.
டீல் பண்ணாங்க.
நிர்வாகம் ஏன்னா அவங்க தான் சிந்தித்து முடிவெடுத்து அதை அதிகாரிகள்கிட்ட சொல்லி அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த ஆளுமை இருந்துச்சு. இப்போ சிந்திக்கிற திறனே இல்லாத முதலமைச்சராக இருக்கார். இப்போ மருத்துவர்களுடைய பிரச்சனையை பற்றி சொன்னாங்க திரு ராமன் அவர்கள். இந்த சிக்கல் வந்து திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் அந்த 354 ஜிஓ போட்டு அவர்களுக்கான உரிமையை நிர்ணயம் செய்தது. அதை நடைமுறைப்படுத்துகிறேன் என்று சொல்லி முந்தைய ஆட்சியில மருத்துவர்கள் போராட்டம் நடத்தினப்ப அவர்கள் பக்கத்தில் போய் உட்கார்ந்து சத்தியம் செய்தவர் இந்த முதலமைச்சர் mk stalin. அப்ப அதை செய்து கொடுங்கள் என்று கேட்பதற்கு, அதை நினைவுபடுத்துவதற்கு முதலமைச்சர்கிட்ட போகணும்னா அதுக்கு வழி இல்லை என்று சொன்னால் இந்த முதலமைச்சர் சிந்திக்கின்ற திறனற்று இருக்கிறாருங்கிற குற்றச்சாட்டு சொல்றோம். அப்ப அதிகாரிகள் இந்த முதலமைச்சருக்கு எதுவும் தெரியவில்லை என்பதனாலதான் இப்ப வந்து ஆள்கடத்தல்ல வந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறார், உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வழக்காடுது என்று சொன்னால்
எங்க போயிருக்கு ஒரு ஏடிஜிபி வண்டியில
அது எந்த அளவுக்கு இந்த காவல்துறைக்கு ஒரு கரும்புள்ளியா மாறி போச்சு. இப்போ அது வழக்கு விசாரணை வரட்டும், அது குற்றமா குற்றம் இல்லையா என்பதை நீதிமன்றம் வந்து முடிவு செய்யும்.
அது ரெண்டாவது பக்கம், ரெண்டாவது முடிவு செய்யட்டும்.
ஆனால் ஒரு இவ்வளவு புகழ்மிக்க தமிழ்நாட்டு காவல்துறை இந்த அளவிற்கு ஒரு குற்றத்தை சுமப்பதற்கு என்ன காரணம்னா இந்த ஆளுமை திறன் இல்லாத, தகுதி இல்லாத விளம்பர திமுகவினுடைய முதலமைச்சர் mk stalin என்பதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு.
இளந்தமிழ் சார், இதை பற்றி பேச பேச இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரே ஒரு கேள்வி, இப்போ இதை வந்து ஒரு அரசாங்கம் மக்கள் விரோதமாக போகுதுங்கிறது விளம்பர அரசு டீ ஓட்டினது எல்லாம் சொல்லியாச்சு. இதை எதிர்க்கக்கூடிய காலம் நெருங்கி போய்விட்டது. 6 மாதங்கள் தான், ஜனவரிக்கு அப்புறமே எல்லாம் ஆரம்பிச்சிடும். தகுதியும் சக்தியும் வல்லமையும் கொண்ட எதிர்த்தரப்பு உறுதியாக இருக்கிறதா?
அது ஊரறிந்த ரகசியம்தான் இன்றைக்கு.
இல்லை, இது மக்களின் கேள்வி, என்னுடைய கேள்வி இல்லை.
அதுதான் ஊரறிந்த மக்களும் உணர்றாங்க இல்லையா, மக்களும் உணர்றாங்க.
மக்கள் கேட்கிறார்கள், உணர்றாங்க, மக்கள்.
நம்ம AIADMKவினுடைய பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் வந்து அவர்களுடைய ஒரு நேர்காணலில், நீங்கள் எடுத்த நேர்காணலில் அவங்க சொன்ன பதிலில் ஒன்று வந்து அவன் சொல்லுவாங்க, நான் அம்மா கூடவே எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன், அம்மா முன்னாடி உட்காந்துருப்பாங்க, நான் பின்னாடி உட்காந்துருப்பேன்.
ஆமாம் ஆமாம்
இப்போ சுற்றுப்பயணம் போகும்போது மக்களுக்கு எல்லோருக்கும் என்னை தெரிந்திருக்கிறது, அம்மா இருந்த இடத்தை நீங்கள் தான் வந்து இட்டு நிரப்ப முடியும், நீங்கள் வாங்கம்மான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மிகுந்த ஒரு நிகழ்ச்சியோட puratchithaai chinnamma அவர்கள் வந்து குறிப்பிட்டாங்க,
ஆமாம், நேராக சொல்கிறாங்க. நமக்கு அளித்த செவ்வியில் தெளிவாக சொன்னாங்க.
சொன்னாங்க. அப்போ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஏன்னா எதிர்க்கட்சியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய, இன்றைக்கு செயல்படக்கூடியவர்கள், அது அதிகாரபூர்வமாக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் முறையாக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறாரா, இந்த அரசுக்கு எதிரான போராட்டங்கள் நடக்குதா, ஆர்ப்பாட்டங்கள் நடக்குதா, பொதுக்கூட்டங்கள் போட்டு அரசை கண்டிக்கிறார்களா என்று பார்த்தால் அது எந்த அளவுக்கு இருக்க வேண்டியமோ அந்த அளவுக்கு இல்லை என்பது வெட்ட வெளிச்சமாக, அது ஒரு அதுக்கு அந்த வலிமையோடு அது இல்லை, வலிமையோடு அது இல்லை என்பது குறை.
வலிமையோடு இல்லை, வலிமையோடு வலிமையோடு இல்லை, வலிமையோடு வலிமையோடு.
அது ஏன் என்று சொன்னால், இப்போ திமுகவுக்கு எப்படி வந்து இந்த ஆளுமை திறனில் குறைபாடு இருக்குன்னு நம்ம சொல்கிறோமோ அந்த மாதிரி ஒரு குறைபாடு நம்ம எதிர்வரிசையிலையும் பார்க்க வேண்டிய.
இன்னொரு கேள்வி சுருக்கமாக, அம்மா இருக்கும்போது சொன்னாங்க, நான் இறந்த பிறகும் 100 ஆண்டுகள். ஒரு தாய்க்கு தன் பிள்ளைகள் செய்வது, தாயோ தந்தை இறந்த பிறகு அந்த உறவுகளை மேம்படுத்துறது தானே. அப்போ அதற்காக மாற்றமாக அனைவரையும் வெளியனுப்பக்கூடிய உலக வரலாறு இங்கே மட்டும்தானே இருக்கு. இதற்கு தீர்வு என்ன?
இதுக்கான தீர்வை நோக்கி தான் கழகத்தின் பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் மிக மிக முதிர்ச்சியோடு, பொறுமையாக, அமைதியாக, ராஜதந்திர ரீதியில் எல்லா நகர்வுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கடுமையாக, பொறுமையாக, பொறுமையாக
இப்போ சும்மா அரசியல் புரியாதவர்கள், விவரம் தெரியாதவர்கள் விமர்சிக்க வேண்டுமே என்பதற்காக வேண்டுமானால் அம்மா அவர்களை குறை சொல்லலாமே தவிர, நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த ஒற்றுமை, அனைவரும் ஒன்றாக இருந்து இந்த விளம்பர திமுக விளம்பரத்தை தாண்டி இப்போ வந்து மோசடி விளம்பரம்னு சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன்.
விமர்சிப்போம்.
ஏன்னா எடுத்ததெல்லாம் மோசடி, எழுதி கொடுத்து அச்சடித்து கொடுத்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி இன்றைக்கு தைரியமாக அவங்க நடமாடுறாங்க என்று சொன்னால், இந்த மோசடி பேர்வழிகளை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் சரியான எதிர்க்கட்சி உருவாக வேண்டும். அது கழகத்தின் பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களுடைய தலைமையில் ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்பட்டு 2026ஆம் ஆண்டு puratchithaai chinnamma அவர்கள் தலைமையிலே திமுகவை வீட்டுக்கு அனுப்பி கழகத்தை ஆட்சி கட்டிலே அமர்த்த வேண்டிய கட்டாயத்தை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அது நடக்கும்.